ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ஒரு ஜெர்சி கிடாரி ஒன்று பார்க்குறேங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க, தலைத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு 10 to 15 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கெடேரி நல்லா ஜாதிக்குறான கெடேரி, நல்லா தெளிவான கெடேரிங்க, நல்லா வம்சமான கெடேரி, நல்லா ஜாதிக்குறான கெடேரிங்க. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. வெள்ளைக்கொம்பு அமைப்பில் வந்தாவே கறவைத்திறன் நல்லா கூடியருன்னு சொல்லுவாங்க. நல்லா வெள்ளைக்கொம்பு அமைப்பில் இருக்குது. முகம் நல்லா கட்ட முகம், நெத்தி குழிங்க. நல்லா 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குது. கெடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. தெளிவான கெடேரிங்க. கெடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 8 பல்லில் வந்து 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சு, 6 பல்லு பால் பல்லு இருக்குதுங்க. தெளிவான கெடேரிங்க. கெடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. லட்சணமான கெடேரி. ஜெர்சி மேலே செவலை செவலைன்னு சொல்லுவாங்க, ஜெர்சின்னு சொல்லுவாங்க. செவலையில் 2 பல்லில் தெளிவான கெடேரிங்க. நல்லா மடி இறக்க வரும். நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. நல்லா 4 காம்புகள் ஒரே ஓர்ஸாக இருக்குதுங்க. அது மடி மென்மடி மாடு நல்லா படந்த மடிச்சட்டுங்க. மின்மடி மாடு படந்த மடிச்சட்டி நல்ல தெளிவான கெடேரிங்க. இந்த கெடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கெடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த செவலை கெடேரியோட விற்பனை விலை 45,000 ரூபா சொல்லுதுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கெடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல கெடேரிங்க. ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கலாம். நல்லா வம்சமான கெடேரிங்க, தெளிவான கெடேரி. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.